வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். பெண்கள் அதிகாரம் பெறும் மாற்றத்தை நோக்கி தமிழ்நாடு முன்னேறிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். சி மற்றும் டி பிரிவு அரசு பணியாளர்களுக்கு மிகை ஊதியம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. பொங்கல் பரிசு வழங்கிட 163 கோடி 81 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் உத்தரவு. பொங்கல் பரிசு தொகுப்புடன் 2000 ரூபாய் ரொக்கத்தொகை வழங்கக் கோரி வழக்கு. பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல். மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வுக் குழு அண்ணா பல்கலைக்கழகத்தில் விசாரணை. கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு ஆவணங்களை ஒப்படைத்த நிலையில் நடவடிக்கை. பாமக இளைஞரணி தலைவராக முகுந்தனை நியமித்து எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. பொதுக்குழுவுக்கு மறுநாளே முகுந்தனிடம் நியமன கடிதத்தை கொடுத்துவிட்டதாகவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பு. விளையாட்டு வீரர்களுக்கான மத்திய அரசின் கேல் ரத்னா விருது அறிவிப்பு. உலக செஸ் சாம்பியன் குகேஷ் தேர்வு. கேரளாவில் நடைபெற்ற தேசிய சீனியர் வாள்வீச்சு போட்டியில் தமிழக வீராங்கனை பவானி தேவி தங்கப்பதக்கம் வென்று அசத்தல். தன்னிகர் இல்லா சாதனை படைத்துள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து. இனி விரிவான செய்திகள். பெண் அதிகாரம் பெறும் மாற்றத்தை நோக்கி தமிழ்நாடு முன்னேறிக் கொண்டிருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டையில் கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையத்தை திறந்து வைத்து பேசிய அவர், பெரியார், அண்ணா, கருணாநிதி வழியில் பெண்கள் உரிமை, முன்னேற்றம், பொருளாதார தன்னிறைவு பெறுவதற்கான திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்தி வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய முதல்வர் ஸ்டாலின், சமூக ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி சமத்துவத்தை நிலைநாட்ட உருவான இயக்கம் திமுக என்று கூறினார். தமிழக அரசு பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மிகை ஊதியம் மற்றும் பொங்கல் பரிசு வழங்க 163 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 2023-2024 ஆண்டிற்கான மிகை ஊதியம் மற்றும் பொங்கல் பரிசு வழங்கிட 163 கோடி 81 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சி மற்றும் டி பிரிவைச் சார்ந்த பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு 3000 ரூபாய் என்ற உச்சவரம்பிற்குட்பட்டு மிகை ஊதியம் வழங்கப்படுகிறது. தொகுப்பூதியம் சிறப்பு காலம் வரை ஊதியம் பெறும் பணியாளர்கள் மற்றும் 2023-2024 நிதியாண்டில் குறைந்தபட்சம் 240 நாட்கள் அல்லது அதற்கு மேலாக பணிபுரிந்த முழுநேர மற்றும் பகுதி நேர பணியாளர்களுக்கு 1000 ரூபாய் சிறப்பு மிகை ஊதியம் வழங்கப்படுகிறது. சி மற்றும் டி பிரிவை சார்ந்த ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள், முன்னாள் கிராம பணியமைப்பு மற்றும் அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் ஆகியோருக்கு 500 ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்கப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் 2000 ரூபாய் ரொக்கத்தொகை வழங்க தமிழக அரசுக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜக வழக்கறிஞர் பொதுநல வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அதில் தேர்தல் ஆண்டுகளில் மட்டும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கத்தொகை வழங்கப்படுவதாக மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த ஆண்டு மக்களவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு 1000 ரூபாய் ரொக்கத்தொகை வழங்கப்பட்டதாகவும், இதனால் இந்த ஆண்டு ரொக்கத்தொகையுடன் பரிசு தொகுப்பு வழங்க அரசுக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் வழக்கறிஞர் மோகன்தாஸ் மனுவில் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு பெற டோக்கன் இன்று முதல் வீடு வீடாக விநியோகம் செய்யப்பட உள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 2.20 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன்படி சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைகள் மூலம் இதற்கான டோக்கன்கள் இன்று முதல் வழங்கப்பட உள்ளன. அந்த டோக்கனில் பரிசு தொகுப்பை பெறும் நாள், நேரம் ஆகிய விவரங்கள் இடம்பெற்றிருக்கும் என்று கூட்டுறவுத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை செம்மொழி பூங்காவில் 4வது மலர் கண்காட்சியை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அதனை பார்வையிட்டார். தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மலர் கண்காட்சியில் 30 லட்சம் மலர் தொட்டிகளுடன் மலர்களை கொண்டு அமைக்கப்பட்ட விதவிதமான உருவங்கள் இடம்பெற்றுள்ளன. வரும் 18ஆம் தேதி வரை மலர் கண்காட்சி நடைபெறும் நிலையில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை பொதுமக்கள் பார்வையிடலாம். பெரியவர்களுக்கு 150 ரூபாயும் சிறியவர்களுக்கு 75 ரூபாயும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிராக தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலினை எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சி இருக்கும் வரையில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது என்ற அவலநிலை ஏற்பட்டுள்ளது என குற்றம் சாட்டியுள்ளார். பெண்களுக்கு ஆட்சியாளர்களும் காவல்துறையும் பாதுகாப்பு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையை மக்கள் இழந்துவிட்டார்கள் என விமர்சித்திருக்கும் அவர், பெண்கள் வெளியில் செல்லும் பொழுது ஸ்ப்ரே, SOS emergency alarm போன்ற பாதுகாப்பு உபகரணங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். திராவிட மாடல் அரசை குறை கூற காரணங்களின்றி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசி வருவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார விவகாரத்தில் உயர்நீதிமன்றமே எதிர்க்கட்சிகளின் செயலை தாங்க முடியாமல் முகத்திரையை கிழித்து தொங்கவிட்டுள்ளதாக கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகள் வெறும் விளம்பர நோக்கில் இந்த விவகாரத்தை அணுகுவதாக கூறி கடுமையாக கண்டித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி ஒரே பொய்யை எந்த கூச்சமும் இல்லாமல் திரும்ப திரும்ப பேசி வருவதாக கூறியுள்ளார். பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எங்கு சென்றது என ஆன்லைனில் பார்த்தாலே தெரிந்துவிடும் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி குறித்து RTIயில் கேட்டால் முழு விவரம் தெரிந்துவிடும் எனவும் அவர் தெரிவித்தார். ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு வரலாறு ஒன்று என்று கூறியுள்ள சபாநாயகர் அப்பாவு, ஆண்ட பரம்பரை என சொல்லக்கூடாது என சொல்ல யாருக்கும் உரிமையில்லை என்றும் கூறியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரனின் வாட்ஸ்அப் சாட் மற்றும் கால் ஹிஸ்டரி தகவல்களை சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் சேகரித்துள்ளனர். சைபர் ஆய்வகத்தில் கொடுத்துள்ள செல்போனில் இருந்து ஆபாச வீடியோக்களை ரெக்கவரி செய்துள்ள நிலையில் வாட்ஸ்அப் சாட்களை ஆய்வு செய்து வருகின்றனர். மிரட்டி எடுக்கப்பட்ட வீடியோக்கள் மற்றவர்களுக்கு பகிரப்பட்டுள்ளதா என்ற கோணத்தில் ஆய்வுக்கு உட்படுத்தி உள்ளனர். 2 செல்போன் எண்களை ஞானசேகரன் பயன்படுத்தி வந்ததாகவும் அதனுடைய கடந்த 6 மாத கால் ஹிஸ்டரியை காவல்துறை சேகரித்து வருகிறது. நீட் தேர்வு சீர்திருத்தம் தொடர்பான உயர்நிலை நிபுணர் குழுவின் பரிந்துரைகள் அனைத்தும் நடைமுறைப்படுத்தப்படும் என உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் PS Narasimha, Manoj Mishra ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகி நீட் தேர்வு சீர்திருத்தம் தொடர்பான உயர்நிலை நிபுணர் குழு அதன் பரிந்துரைகளை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவை அனைத்தும் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும், எனவே விசாரணையை 6 மாதங்களுக்கு தள்ளி வைக்க வேண்டும் என வாதிட்டார். இதை ஏற்ற உச்சநீதிமன்றம் 3 மாதங்களுக்கு விசாரணையை தள்ளி வைத்து ஏப்ரலில் பட்டியலிட உத்தரவிட்டுள்ளது. டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டத்தை மத்திய அரசு கைவிடக் கோரி மதுரை மாவட்டம் மேலூர் பேருந்து நிலையம் அருகில் மதிமுக சார்பில் அறப்போர் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக வைகோ அறிவித்துள்ளார். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் 16 பேரை சுட்டுக் கொல்வதற்கு காரணமான வேதாந்தாவின் துணை நிறுவனத்திற்கு மீண்டும் மக்கள் வாழ்வாதாரங்களை அளிப்பதற்கான அனுமதியை மத்திய பாஜக அரசு வழங்கியிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது எனவும் கூறியுள்ளார்.
ஜல்லிக்கட்டு ஏற்பாடுகள் முழுவீச்சில் தொடங்கியுள்ள நிலையில் அவனியாபுரத்தில் தடுப்பு வேலி அமைக்கும் பணி ஆரம்பமாகியுள்ளது. தைப்பொங்கல் அன்று ஜனவரி 14ஆம் தேதி அவனியாபுரத்திலும், 15ஆம் தேதி பாலமேட்டிலும், 16ஆம் தேதி அலங்காநல்லூரிலும் அடுத்தடுத்து ஜல்லிக்கட்டு நடைபெறும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்காக முகூர்த்த கால் நடப்பட்டது. அதில் அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி மேயர், ஆணையாளர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதையடுத்து கால்நடை பரிசோதனை மையத்தில் தடுப்பு வேலி அமைக்கும் பணி தொடங்கியுள்ளது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்ற பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் சௌமியா அன்புமணி உள்ளிட்ட பாமகவினர் கைது செய்யப்பட்டனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் சௌமியா அன்புமணி தலைமையில் பாமக மகளிரணி சார்பாக சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் வள்ளுவர் கோட்டம் வந்த சௌமியா அன்புமணியை காரை விட்டு இறங்குவதற்கு முன்பே சூழ்ந்த போலீசார் அவரை கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க விடாமல் கைது செய்தனர். அப்போது அங்கு ஆமை நெக்ஸ்ட், அடுத்தது நானா என்கிற வாசகம் அடங்கிய பதாகையுடன் சூழ்ந்திருந்த பாமக மகளிர் அணியினர் மற்றும் தொண்டர்கள் நீதி வேண்டும், நீதி வேண்டும் என கோஷமிட்டனர். இதையடுத்து சௌமியா அன்புமணி உள்ளிட்ட பாமகவினரை போலீசார் கைது செய்து அழைத்துச் சென்றனர். தவறுகளும் தோல்விகளும் அம்பலமாகிவிடும் என்ற அச்சத்தால் சர்வாதிகாரத்தை தமிழக அரசு கட்டவிழ்த்து விடுவதா என பாமக நிறுவனர் ராமதாஸ் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் போராட்டம் என்று அறிவித்தாலே அவர்களை முன்னெச்சரிக்கையாக கைது செய்து போராட்டத்தை முடக்குவதில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருவதாக கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகளை அடக்குவதன் மூலம் எதையும் சாதிக்க முடியாது என்றும் திராவிட மாடல் அரசின் நாட்கள் எண்ணப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். சிதலமடைந்த 10,000 பள்ளிகளுக்கு புதிய கட்டிடங்கள் கட்டப்படும் என்ற திமுகவின் வாக்குறுதி என்னானது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் 500 அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகள் தத்தெடுக்கும் என்ற விவகாரம் குறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அமைச்சர்கள் பங்கேற்கும் தனியார் நிகழ்ச்சிகளில் ஊடகங்கள் தாங்கள் பெற்ற செய்தி தொகுப்பை அடிப்படையாக கொண்டு செய்திகள் வெளியிடுவது வழக்கமான ஒன்று என்று கூறியுள்ளார். அடிப்படை தேவைகள் எதையுமே நிறைவேற்றாமல் எதற்காக திமுக அரசு ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக 1 லட்சம் கோடி ரூபாயை கடன் வாங்கிக் கொண்டிருக்கிறது என்றும் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். பள்ளிக் கல்வித்துறை குறித்து வெளிவந்த தவறான தகவலை உறுதிப்படுத்தாமல் வெளியிட்ட அரசியல் கட்சித் தலைவர்களுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகள் குறித்து பத்திரிகைகளில் வந்த செய்தி தவறானது என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மறுப்பு தெரிவித்துள்ளார். மாணவர்களை தத்தெடுக்கவோ தாரை வார்க்கவோ அவசியமில்லை என்றும் எங்களது பிள்ளைகளை நாங்கள்தான் வளர்த்தெடுப்போம் என கூறியுள்ளார். நம் பள்ளி நம் பெருமை திட்டத்தில் 540 கோடி ரூபாய் CSR நிதி வந்துள்ளது என்றும் தற்போது வரை 350க்கும் மேற்பட்ட பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு தகவல் வந்தால் அதில் உண்மைத்தன்மை உள்ளதா என்பதை ஆராயாமல் எக்ஸ் தளத்தில் பதிவிடுவது சரியா என கேள்வி எழுப்பினார். இளைஞரணி தலைவராக முகுந்தனை நியமித்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் உறுதியாக கூறியுள்ளார். அன்புமணியிடம் கருத்து வேறுபாடு இல்லை என்றும் அது சரியாகிவிட்டது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த 9 மாவட்ட செயலாளர்களை பனையூர் அலுவலகத்தில் சந்தித்து அன்புமணி ராமதாஸ் ஆலோசனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த ஆலோசனை மூன்றாவது நாளாக இன்றும் தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவரை தேர்வு செய்ய தேர்தல் அதிகாரியாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி நியமிக்கப்பட்டுள்ளார். பாஜகவில் மாநில மற்றும் மாவட்ட வாரியாக தலைவர்களை தேர்வு செய்யும் பணியில் அக்கட்சியின் தேசிய தலைமை தீவிரம் காட்டி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக மாநில வாரியாக புதிய தலைவர்களை தேர்வு செய்யும் விதமாக மத்திய தேர்தல் அதிகாரிகளை பாஜக தேசிய தலைமை நியமித்துள்ளது. அதன்படி தமிழக பாஜக தலைவரை தேர்வு செய்ய மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். புதுச்சேரிக்கு தருண் சுக், அந்தமானுக்கு தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், லட்சத்தீவுக்கு முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், மிசோரம் மாநிலத்திற்கு பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தேர்தல் அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். விரைவில் அந்தந்த மாநிலத்திற்கு புதிய தலைவர்களை அறிவிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த உலக செஸ் சாம்பியன் குகேஷ் உட்பட 4 பேருக்கு மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருதை அறிவித்து மத்திய அரசு கௌரவப்படுத்தியுள்ளது. உலக செஸ் சாம்பியன் குகேஷ், ஒலிம்பிக்கில் வெண்கலம் வென்ற இந்திய ஆடவர் ஹாக்கி அணி கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங், ஒலிம்பிக்கில் 2 வெண்கலம் வென்ற துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மனு பாக்கர், பாராலிம்பிக்கில் தங்கம் வென்ற உயரம் தாண்டுதல் வீரர் பிரவீன்குமார் ஆகிய 4 பேருக்கு மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருதை மத்திய விளையாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த பாரா பேட்மிண்டன் வீராங்கனைகள் துளசிமதி முருகேசன், மனிஷா ராமதாஸ், நித்யஸ்ரீ சுமதி சிவன், தடகள வீராங்கனைகள் அன்னு ராணி, ஜோதி யாராஜி உள்ளிட்ட 32 பேருக்கு அர்ஜுனா விருதை மத்திய விளையாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது. சிறந்த பயிற்சியாளர்களுக்கான துரோணாச்சாரியா விருது துப்பாக்கி சுடுதல் பயிற்சியாளர்கள் சுபாஷ் ராணா, தீபாலி தேஷ்பாண்டே, ஹாக்கி பயிற்சியாளர் சந்தீப் சங்வான் ஆகியோருக்கும் வாழ்நாள் சாதனையாளர் விருது பேட்மிண்டன் பயிற்சியாளர் முரளிதரன், கால்பந்து பயிற்சியாளர் அர்மண்டோவிற்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கேல்ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ள உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கும் அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டுள்ள துளசிமதி, நித்யஸ்ரீ, மனிஷா ராமதாஸ் ஆகியோருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டுள்ள செய்தியில், தமிழ்நாட்டில் இருந்து சாதனை படைப்போரின் எண்ணிக்கை வருங்காலங்களில் உயரட்டும். தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறை வளர்ச்சியை உலக அரங்கில் உயர்த்தி பிடித்த நம் சாதனை வீரர்களுக்கு மத்திய அரசின் விருதுகள் வழங்கப்பட்டிருப்பதில் மகிழ்ச்சி என குறிப்பிட்டுள்ளார். அர்ஜுனா விருது வழங்கப்பட்ட தமிழக வீராங்கனைகள் துளசிமதி முருகேசன், நித்யஸ்ரீ சுமதி சிவன், மனிஷா ராமதாசுக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு பாரா ஒலிம்பிக் போட்டியில் சிறப்பாக செயல்பட்டு பதக்கங்கள் வென்றவர்களுக்கு விருது அறிவிக்கப்பட்டது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். நாடு முழுவதும் விருது பெறுகின்ற அனைத்து வீரர் வீராங்கனைகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். கர்நாடகாவின் அரசு மருத்துவமனைகளில் பயன்படுத்தப்படும் 400க்கும் அதிகமான மருந்துகள் தரமற்றவை என மருந்துகள் தர கட்டுப்பாட்டுத்துறை நடத்திய பரிசோதனைகளில் உறுதியாகியுள்ளது. பெல்லாரியின் அரசு மருத்துவமனையில் குழந்தை பிரசவித்த பெண்கள் அடுத்தடுத்து இறந்தனர். இதற்கான காரணம் குறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அப்போது கர்நாடக அரசு மருத்துவமனைகளில் பயன்படுத்தப்படும் மருந்துகளின் தரத்தை தெரிந்து கொள்ளும் நோக்கில் வெவ்வேறு மருந்துகளின் மாத்திரைகளை சேகரித்து சோதனைக்காக ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டது. இவற்றில் 400க்கும் மேற்பட்ட மருந்துகள் தரமற்றவை என கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இதுகுறித்து சுகாதாரத்துறை தரப்பிலிருந்து எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் விளக்கமும் தற்போது வரை வெளியாகவில்லை. பீகார் அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய முதல்நிலை தேர்வில் முறைகேடு நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி நடந்த தேர்வை ரத்து செய்யக்கோரி போராடிய தேர்வர்கள் மீது காவல்துறை தடியடி நடத்தியதற்கு பல தரப்பில் எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டன. போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவித்த பீகார் ஜன் சுராஜ் கட்சியின் தலைவர் பிரசாந்த் கிஷோர் 48 மணி நேரத்தில் பீகார் அரசு தேர்வுகளை ரத்து செய்ய கெடு விதித்தார். பீகார் அரசு செவி சாய்க்காத நிலையில் மறுதேர்வு நடத்தும் வரையில் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக பிரசாந்த் கிஷோர் அறிவித்துள்ளார். கேரளாவில் நடைபெற்ற தேசிய சீனியர் வாள்வீச்சு போட்டியில் தமிழக வீராங்கனை பவானி தேவி தங்கப்பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். கண்ணூரில் நடைபெற்ற தேசிய அளவிலான வாள்வீச்சு போட்டியில் நாடு முழுவதிலும் இருந்து 700க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் மகளிர் பிரிவில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் 15-5 என்ற புள்ளிகள் கணக்கில் தமிழக வீராங்கனை பவானி தேவி அபார வெற்றி பெற்று தங்கப்பதக்கத்தை வசப்படுத்தி சாதனை படைத்துள்ளார்.
தேசிய வாள்வீச்சு போட்டியில் தங்கம் வென்ற தமிழக வீராங்கனை பவானி தேவியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்தியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தங்கம் வென்று தன்னிகரில்லா சாதனை படைத்துள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த தங்கை பவானி தேவியை வாழ்த்தி மகிழ்கிறோம் என்றும், ஒலிம்பிக் வீராங்கனையான பவானி தேவி நம்முடைய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் எலைட் திட்ட வீராங்கனை என்பது கூடுதல் சிறப்பு என்று கூறியுள்ளார். நியூசிலாந்துக்கு எதிரான கடைசி T20 போட்டியில் 7 ரன்கள் வித்தியாசத்தில் இலங்கை ஆறுதல் வெற்றி பெற்றது. நெல்சனில் நடைபெற்ற போட்டியில் முதலில் ஆடிய இலங்கை குசல் பெரேராவின் அதிரடி சதத்தால் 5 விக்கெட் இழப்பிற்கு 218 ரன்கள் குவித்தது. அடுத்து ஆடிய நியூசிலாந்தும் அதிரடியாக ரன் சேர்த்தது. இளம் வீரர் ரச்சின் ரவீந்திரா அரைசதம் அடித்தார். கடைசி ஓவரில் நியூசிலாந்தின் வெற்றிக்கு 22 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் அந்த அணி 14 ரன்கள் மட்டுமே சேர்த்தது. இதனால் 7 ரன்கள் வித்தியாசத்தில் இலங்கை வென்றது. முதல் 2 போட்டிகளில் வென்ற நியூசிலாந்து T20 தொடரை 2-1 என்ற கணக்கில் கைப்பற்றியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பெண்கள் அதிகாரம் பெறும் மாற்றத்தை நோக்கி தமிழ்நாடு முன்னேறிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். சி மற்றும் டி பிரிவு அரசு பணியாளர்களுக்கு மிகை ஊதியம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. பொங்கல் பரிசு வழங்கிட 163 கோடி 81 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் உத்தரவு. பொங்கல் பரிசு தொகுப்புடன் 2000 ரூபாய் ரொக்கத்தொகை வழங்கக் கோரி வழக்கு. பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல். மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வுக் குழு அண்ணா பல்கலைக்கழகத்தில் விசாரணை. கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு ஆவணங்களை ஒப்படைத்த நிலையில் நடவடிக்கை. பாமக இளைஞரணி தலைவராக முகுந்தனை நியமித்து எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. பொதுக்குழுவுக்கு மறுநாளே முகுந்தனிடம் நியமன கடிதத்தை கொடுத்து விட்டதாகவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பு. விளையாட்டு வீரர்களுக்கான மத்திய அரசின் கேல் ரத்னா விருது அறிவிப்பு. உலக செஸ் சாம்பியன் குகேஷ் தேர்வு. கேரளாவில் நடைபெற்ற தேசிய சீனியர் வாள்வீச்சு போட்டியில் தமிழக வீராங்கனை பவானி தேவி தங்கப்பதக்கம் வென்று அசத்தல். தன்னிகர் இல்லா சாதனை படைத்துள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.